Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னம் வல்லமையும் உங்களோடு இருப்பதாக. ஏசாயா 54:17, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காமலே போகும். முதல் நம்மளை பயமுறுத்துகிற மிரட்டுகிற சில தொனியிலிருந்து சில ஆயுதங்கள். நீங்கள் நெகேமியா புத்தகத்தில் 6ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், நெகேமியாவை மிரட்ட பயமுறுத்த சன்பல்லத்தும் தொபியா என்கிற 2 பேர் கூலி பொருந்தி நம்ம ஓடி ஒளிந்து விடலாம், கர்த்தர் சொல்கிறார், என்னென்னவோ சொல்லுகிறார். தேவ மக்களே, நீங்கள் உங்களை மிரட்டக்கூடிய தொனியிலே சில வார்த்தைகள் வந்தால் ஒரே நம்பிக்கை, உங்களை ஆண்டவர் அழைத்திருப்பார் என்றால், தெரிந்து கொண்டிருப்பார் என்றால், உங்களுக்கு விரோதமாக எத்தனை ஆயுதங்கள் வந்தாலும் அது வாய்க்காது. ரெண்டாவது, எண்ணாகம புத்தகத்திலே நீங்கள் 12ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் விரோதமாய் பேசி எழும்பினார்கள், விரோதமாய் எழும்பினார்கள், பேசி எழும்பினார்கள். இது மோசேக்கு விரோதமாக அவன் சொந்த குடும்பத்திலே ஒரு கூட்டம் எழும்பி அவனை இதை அதை தகாத வார்த்தைகளை சொல்லி அவனை பலப்படுத்தினதை பார்க்கிறோம், பலவீனப்படுத்தினதை பார்க்கிறோம். அப்போது சில பேச்சுகள் என்ன பண்ணும், விரோதமாய் வரும். நமக்கு விரோதமாய் சில பேச்சுகள் வரும். அப்போ அதுதான் 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்தில் சவுல் காது கேளாதவரை போல் போனான். நமக்கு விரோதமாய் கணக்கிற எத்தனை விதமான வார்த்தைகளாக இருந்தாலும் அது ஒரு ஆயுதம், அது ஒரு வெப்பன். நீங்கள் அதை கவனிக்க ஆரம்பிச்சு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் பலன் குறுகிடும், உங்கள் நோக்கம், உங்களோட வேகம் அது தடைபட ஆரம்பிச்சு. அதனால தான் இதெல்லாம் ஆயுதம்னு கண்டுக்க. உனக்கு விரோதமாக முறுமுறுக்கிறாங்களா, குறை பேசுகிறாங்களா, அதை லிசன் பண்ணி பாரு, பண்ணா உன்னோட வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். இங்கே மோசேக்கு விரோதமாக முறுமுறுக்கும் போது மோசே சைலண்டாக, தேவன் பேச ஆரம்பித்தார். என் மகனுக்கு விரோதமாக பேசுகிறேன், அதனால மக்களை நீங்கள் சும்மா இருங்கள், நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறேன் சொன்ன தேவன் அதை அழகாக செய்து முடிப்பார். இந்த ஆயுதம் என்பது பைபிளில் பல இடத்துல பல விஷயம் இருக்குது. சிம்பிளாக நேர எல்லாத்துல நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. நீங்கள் இதே ஆதியாகம புத்தகத்தில் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம், முதல் மனிதன் காயின் ஆபேல், 2 பேரும் முதல் மனிதன். அவர்கள் தான் தாயின் வயிற்றிலே பிறந்த முதல் மனிதர்கள். இவர்களுக்குள்ளேயே பாருங்க, அங்கே தன் சொந்த சகோதரனை கொலை செய்யக்கூடிய அளவுக்கு அவனுக்குள்ள எரிச்சல், கோபம். இதுக்கு என்ன காரணம்? போராமை. காயினுடைய பலியை தேவன் அங்கீகரித்ததாகவும் ஆபேலுடைய பலியை தேவன் அங்கீகரிக்காமல் போனதற்கும் என்ன காரணம்? நீங்கள் இறைவனிடத்தில் ஒன்றை கொண்டு வந்தால் அதை மனவாஞ்சையாய், ஒருத்தர் நிறைய கை நிறைய காசு கொடுத்தா ஒரு தாய் ஒரு சில்லறை 2 ரூபா காயினை போடுறா. ஆண்டவர் சொல்கிறாங்க, இந்த பணக்காரனை விட இந்த ஏழை போடுறது அதிகம். எப்படி? தன் ஜீவனுக்கு உண்டானதை போட, நீ இறைவனுக்கு எதை செலுத்துகிறாயோ அதை நீ மனப்பூர்வமாய் செலுத்த வேண்டும். இப்போது இந்த காயின் தனக்கு உண்டான தோட்டத்தில் விளை தான் இது தாராளமாக கொடுத்தான், ஆனால் மனப்பூர்வமாக கொடுக்கல. ஆபேல் தன்னுடைய ஆட்டுக்குட்டி ஒன்று, இறைவா இந்த மேன்மை இந்த கணம் வளர்ச்சி எல்லாம் உம்மால உள்ள சொல்லி அதை கொடுக்கும்போது கர்த்தர் அங்கீகரிக்கிறார். கவனிக்கிறோம்.
ஒரு மனுஷன் உங்களுக்கு முன்பாக கண்ணுக்கு முன்பாக வளரும்போது, உயர்த்தப்படும் போது நீங்கள் போராமை கொள்ளக்கூடாது, கோபப்படக்கூடாது, எரிச்சல் அடையக்கூடாது. நீங்கள் பொறுமை காத்து ஆண்டவரே எனக்கும் அந்த பக்குவத்தை தான் ஜெபித்து பாருங்கள். இதை விட மேன்மையான ஆசை. இன்னைக்கு அநேகர் போராமினாலே அவதூறு பேசுகிறது, குறை பேசுகிறது. இது ஒரு ஆயுதம், ஒரு வெப்பன். அது அதை தான் செஞ்சான். தன் சகோதரனுக்கு விரோதமாய் அவன் என்ன பண்ணான்? கொலை வெறி கொள்ள அளவுக்கு எழும்பி அவனை கொலை செய்தான். உங்களுக்குள்ளே தூஷணமான வார்த்தையோ குறை பேசுகிற வார்த்தையோ பொறாமையோ இராதபடிக்கு நீங்கள் எவ்வளோ எச்சரிக்கிற கலகக்காரர்களாக இருக்கக்கூடாது. சன்பல்லத்தையும் தொபியாவும் என்ன பண்ணாங்க? நகோமியை கலகம் பண்ணுறாங்க. ஆனாலும் தேவன் அவன் மேலே வைத்த கிருபையினாலே அவன் நினைத்ததை செய்து முடித்தார். இந்த நாளிலே கர்த்தர் உங்களுக்கு சொல்கிற, உனக்கு விரோதமாக எத்தனை மனிதர்கள் எத்தனை சூழ்ச்சிகள் நடந்தாலும் அது வாய்க்காது. ஏனென்றால் உன்னதமானவரின் மறைவிலே சர்வ வல்லவரிலே தங்குறவன் அவன் பாக்கியவான். நீ தேவனுடைய நிழலுக்கு கீழே வரும்போது, அன்பு கீழே வரும்போது எது உன்னை அணுகாது. இந்த ஏசாயா 54:17 படி உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதம் அது வாய்க்காமல் போகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.